நமஸ்காரம். ரிக்வேதத்தில் இருந்து ஒரு கருத்தை தெரிவிக்கும் கதை. மன்னன் த்ரேயருணன் மற்றும் முனிவர் விருஷன். செல்வம் அழியலாம், ஆனால் ஞானம் அழியாது. தங்கம் கொள்ளையடிக்கப்படலாம், ஆனால் அறிவு என்றும் நிலைத்திருக்கும். ஒரு அறிஞன் தனது உண்மையான செல்வத்தை மனதில் சுமக்கிறான். அவன் செல்லும் இடமெல்லாம் மரியாதை தொடர்கிறது. அவன் சொற்கள் மற்றவர்களை வழி நடத்துகின்றன. அவன் இருப்பே ஒளியாகிறது. பண்டைய காலத்தில் சிந்து நாட்டில் த்ரேயருணன் என்ற கருணையுள்ள வீரமிக்க மன்னன் ஆட்சி செய்தான். அவன் மக்களை நேசித்தான், நீதியுடன் ஆட்சி செய்தான். அதனால் அவனது நாடு அமைதியும் செழிப்பும் கொண்டது. அவனுடன் ஒரு முனிவர் விருஷன் என்பவர் இருந்தார். அவர் யாகங்களை நடத்தினார். மன்னனை ஆன்மீக வழியில் வழி நடத்தினார். மேலும் ரதம் ஓட்டுவதிலும் போர்க்கலையிலும் அவர் மிக்க தேர்ந்தவர். இருவரும் சேர்ந்து நாட்டை வலிமையுடன் தூய்மையுடன் வைத்தனர். ஒரு நாள் மன்னன் அருகில் உள்ள நாடுகள் எப்போதும் சண்டையில் இருப்பதை கண்டான். அவற்றை ஒன்றிணைத்து அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணினான். இந்த பயணத்தில் தன் ரதத்தை ஓட்டவும் ஆலோசனை வழங்கவும் முனிவர் விருஷனை கேட்டார். முனிவரும் ஒப்புக்கொண்டார். யானைகள், குதிரைகள், ரதங்கள், படை வீரர்கள் அனைவரும் ஒன்றாக போருக்கு பயணித்தனர். எங்கு சென்றாலும் அரசர்கள் சரணடைந்தனர் அல்லது தோற்கடிக்கப்பட்டனர். ஆனால் த்ரேயருணன் ஒருபோதும் கொடூரமாக நடக்கவில்லை. அவர்களை அவரவர் நாடுகளில் அமைதியாக ஆட்சி செய்ய அனுமதித்தான். பல வெற்றிகளுக்கு பிறகு மன்னன் தன் நாட்டிற்கு திரும்பினான். மக்கள் மலர்களால் வரவேற்றனர். வீதிகள் கூட்டமாயின. எல்லோரும் தங்கள் மன்னனை காண விரும்பினர். அப்போது கூட்டத்தில் ஒரு சிறிய பிராமண சிறுவன் ரதத்தின் முன் விழுந்தான். யாரும் தடுக்க முடியாத முன் ரத சக்கரம் அவன் மீது ஏறியது. அந்த சிறுவன் உடனே உயிரிழந்தான். மகிழ்ச்சி துயரமாக மாறியது. மக்கள் அழுதனர். மன்னன் துயரத்தில் மூழ்கினான். மன்னன் மக்கள் முன் தீர்ப்பு வழங்க உத்தரவிட்டான்.
மன்னன் தாழ்மையான குரலில் கூறினான், நான் ரதத்தில் அமர்ந்திருந்தேன். கயிறுகளை பிடிக்கவில்லை, குதிரைகளை நடத்தவில்லை, சக்கரங்களை திருப்பவில்லை. நான் ஒரு பயணியாய் மட்டுமே இருந்தேன். ஆகவே என்னை குற்றம் சாட்ட முடியாது என்று நினைக்கிறேன். முனிவர் விருஷன் அமைதியான குரலில் கூறினார், போரில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் போராடுகிறார்கள். பல கைகளின் உழைப்பால் வெற்றி கிடைக்கிறது. ஆனால் வெற்றியின் புகழ் மட்டும் மன்னனுக்கே சேர்கிறது. அதேபோல் மன்னன் ரதத்தில் அமர்ந்திருந்ததால் அந்த ரதம் மன்னனின் அடையாளம் ஆகிறது. எனவே எந்த விபத்து நிகழ்ந்தாலும் அதன் பொறுப்பும் மன்னனுக்கே சேர வேண்டும். புகழும் பழியும் பிரிக்க முடியாதவை. அவை ஒன்றாகவே நடக்கின்றன. மக்கள் அமைதியாக கேட்டனர். இருவரின் வார்த்தைகளும் உண்மை போல் தோன்றின. ஆனால் அரச அதிகாரத்தின் பயம் அவர்களின் தீர்ப்பை மங்க செய்தது. அவர்கள் முனிவரை குற்றவாளி என அறிவித்தனர். முனிவர் வாதிக்கவில்லை. கண்களை மூடினார். பிரார்த்தனை செய்தார். மெதுவாக ஒரு மந்திரம் ஜபித்தார். அதிர்ச்சியடைந்த மக்கள் முன்னிலையில் சிறுவன் கண்களை திறந்தான். மீண்டும் உயிர் பெற்றான். மக்கள் வியப்பில் மூழ்கினர். ஆனால் அநியாயம் முனிவரின் மனதை காயப்படுத்தியது. அவர் அமைதியாக நாட்டை விட்டு சென்றார். அவர் சென்ற பிறகு மழை நின்றது. பயிர்கள் அழிந்தன. பசி நோய் பரவின. மக்கள் புரிந்து கொண்டனர். நாடு தனது ஆசீர்வாதத்தை இழந்துவிட்டது. மன்னன் தன் தவறை உணர்ந்தான். முனிவரை அழைத்து வர தூதர்களை அனுப்பினான். முனிவர் எளிதாக மன்னித்து திரும்பி வந்தார். மன்னன் அவரது கால்களில் விழுந்து கூறினான், என் அகந்தை என்னை குருடாக்கியது. ஒரு ஞானியை அநியாயமாக நடத்தினேன். நீங்கள் ஒரு உயிரை மட்டுமல்ல, என் ஆன்மாவையும் காப்பாற்றினீர்கள். தயவு செய்து மன்னித்து அருளுங்கள். முனிவர் மென்மையாக கூறினார், மன்னிப்பும் நியாயமும் கடமையும் ஒரு புரோகிதனின் வாழ்க்கை. யாகங்கள் மீண்டும் தொடங்கின. நம்பிக்கை திரும்பியது. மழை பெய்தது. நாடு மீண்டும் செழிப்புற்றது, பசுமையானது. அறிஞன் தன் மரியாதையை மீட்டார். மன்னன் தன் தாழ்மையை மீட்டான். நாடு தன் அமைதியை மீட்டது. மக்கள் என்றும் நினைவில் வைத்தனர். அதிகாரம் மட்டும் ஒரு நாட்டை காக்காது. ஞானம், நீதி மற்றும் அறிஞர்களுக்கான மரியாதை தான் நாட்டை காக்கும்.
இறுதியாக ரிக்வேதத்தின் அந்த புனித வாக்கியம் அவர்கள் உள்ளங்களில் ஒலித்தது. சுத்தக பூதா பவத யக்ஞியாச. தூய்மையுடன் வாழுங்கள், நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள், எல்லோரின் நலனுக்காக வாழுங்கள். நாராயண நாராயண.